Ma pasikuthuma, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்மா?
ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Ma Pasikuthumaa channel. இன்றைக்கி வந்து மா பசிக்குதுமா சேனல் என்ன பார்க்க போறோம்னா ஸ்வீட் கார்ன் பாயசம் தாங்க செய்ய போகிறோம். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 1 கப் வந்து சிறுபருப்பு எடுத்து 1 ஸ்பூன் நெய்யில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ண பருப்பை வந்து 1 கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. சிறுபருப்புக்கு வந்து விசில்லாம் வைக்க தேவையில்ல, சும்மா இது ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துலேயே வந்து நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்ல, வெறும் சிறுபருப்பை மட்டும் வேக வச்சுக்கோங்க. அடுத்து இதில் வந்து நான் ஸ்வீட் கார்னை வந்து ஆல்ரெடி குக்கரில் வந்து ஒரு 6-7 விசில் விட்டு ஸ்வீட் கார்னை வந்து நல்லா வேக வச்சுருக்கேன். ஸோ நம்ம வந்து இதை வந்து ஸ்வீட் கார்னை வந்து அரைச்சி போட்டால் மட்டும் போதும், அதில் வேக வைக்க தேவையில்ல. பாருங்கள், ஸ்வீட் கார்னை வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி இந்த பருப்பில் நான் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து நான் ஒரு ஃபுல் ஸ்வீட் கார்ன் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து குக்கரில் போடும்போது உப்புலாம் எதுவுமே போட தேவையில்ல. அதில் வந்து ஒரு 2-3 ஏலக்காய் போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அடுத்து வெல்லம் 1 கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து 1 கப் பால். இந்த பாலை வந்து நான் மொத்தமாக ஃபஸ்ட்டு ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து இது நல்லா திக்காயிட்டே இருக்கும். அந்த டைமில் வந்து பால் சேர்த்துனா கொஞ்சம் இலகிடும். ஸோ நீங்கள் அதோட திக்னஸை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் ரவை, 1 ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள். ரவை போட்டிங்கன்னா அதில் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது அப்பப்போ நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்து இதில் வந்து 1 கப் துருவன தேங்காய். தேங்காய் போட்டால் தான் வந்து இந்த பாயசத்தோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஸோ தேங்காய் வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. அடுத்து நம்ம பாயசத்துக்கு வந்து முந்திரி திராட்சைலாம் வறுத்து போடுவோம் இல்லையா, அதே தான் வந்து நெய்யில் வந்து முந்திரி, இதில் வந்து பூசணிக்காய் விதை இருந்துச்சு, அதனால நான் இதை போட்டு வறுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை இது ஆப்ஷனல் தான். இதெல்லாம் நல்லா வறுத்து பாயசத்தில் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு பாயசம் திக்காக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா பால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதை ஈவினிங் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். ஏன்னா வந்து பருப்பு, இந்த ஸ்வீட் கார்ன் அதெல்லாம் வந்து நல்லா மென்று சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நல்லா ஃபில்லிங்காகவே இருக்கும். உங்கள் கிட்ஸுமே வந்து நல்லா இஷ்டப்பட்டு தான் இதை சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.